எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான செம எமோஷனான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து அஞ்சலி பாப்பா வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன்ட்டு அடம் பிடிக்கிறவன்னொன்னே இங்கே பாரு எழில் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா நீ தான்மா வந்து இவளை வந்து புரிய வைக்கணும், இனிமேல் வந்து தமிழ் வந்து வீட்டுக்கு வரவே மாட்டாங்கிறத புரிய வச்சுட்டு சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கனகவல்லி பாட்டி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, சாப்பாடு சாப்பிடவே மாட்டேன், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு கோச்சிக்கிட்டு போய் வந்து ரூமில் போய் படுத்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து நல்லா இருட்டுற மாதிரி ஆகுது, மழை வர்ற மாதிரி இருக்குது. அஞ்சலி பாப்பாவுக்கு மழை வந்தாலே அந்த குளிர் அந்த இதுனாலே பயம் வந்துடும். என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து இந்த பாட்டி வீட்டில் வந்து இங்கே தமிழ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லைம்மா எனக்கு ஏம்மா சாப்பிடவே மாட்டேங்கிற, நான் இல்லைன்னா அங்கே ஒரு குட்டி பாப்பா இருக்கா, அவள் சாப்பிடவே மாட்டா, மனசு கஷ்டத்தோடு இருப்பாள், நான் வேற ரொம்ப நம்பிக்கை கொடுத்துட்டேன், இப்போ திடீர்னு அவளை பிரிஞ்சு வந்துட்டேன்னா வந்து அதை புரிஞ்சுக்கிறக்கூடிய பக்குவம் வந்து அந்த பாப்பாவுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லை, அஞ்சலிக்கு மேலே நான் ரொம்ப பாசம் அதிகமாக வச்சுட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னோடனே, இம்மா வாமா உள்ளே வாமா, ம மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ மழை வர்ற மாதிரி இருந்தால் சத்தம்லாம் கேட்குமே, அஞ்சலி பாப்பா பயப்படுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இருங்கம்மா நான் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறேம்மா. இல்லைம்மா இந்த நேரத்தில் ஏம்மா போகிற அப்படின்னோடனே, இல்லை அவள் வந்து என்னை நினச்சி வந்து காணுமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பா, இப்போ ஒரு வேளை பயந்துட்டு இருந்தால் நான் என்னை பார்த்தான்னா கொஞ்சம் தைரியமாயிடுவாள்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. கிளம்பி அந்த ஏரியாவிலேருந்து வேகமாக இங்கே எழில் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். இங்கே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி பாப்பா வந்து தனியாக இருக்கிறதுனால யாரும் வந்து கூட இல்லை, சத்தம் வர்றதுனால ஓரமாக வந்து சே கரெக்டாக வந்து பெட்டுக்கு அடியில் வந்து தமிழ் எனக்கு பயமாக இருக்கும்னு தெரியும்ல, நீ வரணும் இல்லை, ஏன் வரமாட்டேங்கிற, என்னை விட்டுட்டு தனியாக நீ போக மாட்டேயே, எனக்கு இந்த நேரத்தில் உன்னை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு செம்ம எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வெளியில் ஓடி வந்துட்டாங்க எழில் வீட்டுக்கு வாசலில். ஆனால் இந்த விஷயம் யாருக்குமே வந்து தெரியாது. இங்கே உள்ள ரூமில் வந்து அஞ்சலி பாலேருந்து அஞ்சலியை தவிர்த்து பாக்கி எல்லாருமே தூங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து அஞ்சலி அப்படின்னு ஓடி வா எட்டிப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வாய்ஸை கேட்ட சந்தோஷத்தில் தமிழ் என்ன வந்துட்டியா அப்படின்னோடனே அழக்கூடாது அப்படின்னு வந்து தன்னோட குழந்தையாவே அஞ்சலியை வந்து ஃபீல் பண்ணி செம எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க. வாசல்ல இருந்தே ரெண்டு பேரும் கைத்தட்டி விளாண்டுக்கிறாங்க. தைரியமாக இருக்கணும், நல்லா சாப்பிட்டு தூங்கணும், சமத்தா பயப்படாமல் இரு, நான் எப்போதும் உன் கூட இருப்பேன்னு சைகை காட்டுறாங்க. அதோட ப்ரோமோ வந்து செம்ம எமோஷ்னலாக முடித்தாங்க.